அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 4/10/2024 வெள்ளிக்கிழமை. இன்று சந்திர தரிச நாள், நவராத்திரி இரண்டாம் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நன்னாளிலே உங்கள் அனைவருக்கும் தெல்லிப்பளை துர்க்கை அம்பாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். தெல்லிப்பளை துர்க்கை அம்பாளுடைய அருளால் வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடையவும், திருமண தடை நீங்கவும், சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலிகளாக வாழவும் துர்க்கை அம்பாள் அருள் புரியட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 18ஆம் நாள். இன்று சுபகாரியங்கள் செய்வதற்கான நல்ல நாள். இன்று அதிகாலை 2:38 வரை பிரதமை திதி உள்ளது. அதன் பின்னர் துதியை திதி உள்ளது. இன்று மாலை 6:48 வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பின்னர் சுவாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று மாலை 6:48 வரை பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் உள்ளதனால் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். சூரிய பகவானை உச்சமாக கொண்ட மேஷராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். சொந்தமாக வீடு, இடம், நிலம், மனை, காணி வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. திருமணம், கல்யாணம், விவாகம் போன்ற சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேச்சுவார்த்தைகளிலே முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு, IVF treatment எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்கள் உங்களுடைய டார்கெட்டை எல்லாம் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள்.
வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. ரிஷபராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். பொறுமைக்கு சோதனை வரும். நண்பர்கள் வழியிலே சில பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்க வேண்டும். கடன் விஷயத்திலே சில நெருக்கடிகள் ஏற்படும். Home loan, housing loan apply செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வரும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக டிரைவிங் செய்ய வேண்டிய நாள். மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். லா ஸ்டூடெண்ட்ஸ், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுன ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள். கோபம் வர மாதிரி சில விஷயங்கள் நடக்கும், கவனமாக இருக்கணும். அலுவலகத்தில் உள்ளவர்கள் சக ஊழியர்களுடன் அனுசரித்து போகிறது நல்லது. வீடு, இடம், நிலம், மனை, காணி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வரும். வருகின்ற வாய்ப்பையெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். சிலருக்கு தம்பதிகளுக்கிடையே தேவையில்லாத சந்தேகங்கள் எல்லாம் வரும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நல்ல செய்திகள் உண்டு. குழந்தைகள், பிள்ளைகள் வழியிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள், சர்ஜரி பண்ணியவர்கள் சிலர் இன்று டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு.
ஏஜென்சி நடத்துபவர்கள், FMCG wholesale வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். டெய்லராக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி அன்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அரசு அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். மருத்துவர்கள், டாக்டராக இருப்பவர்கள், சர்ஜனாக இருப்பவர்கள், தாதி நர்ஸாக இருப்பவர்கள், செவிலியர்களாக இருப்பவர்கள், சுகாதாரத்துறை பணியாளர்கள் அனுகூலத்தை உங்களுக்கு தரக்கூடிய நாள். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். கலைத்துறையினருக்கு வருகின்ற வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. பணவரவு சிலருக்கு உண்டு. ரியல் எஸ்டேட் புரோக்கராக, மீடியேட்டராக இருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள், பணவரவும் கிடைக்கக்கூடிய நாள். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் இனிமையாகும். வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னி ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. பயணங்கள் இனிமையாகும். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சொந்தமாக ஆடிட் ஃபார்ம் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். புது கிளைண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். CA, ICWA, CFA, CIMA, ACCA போன்ற படிப்புகள் படிக்கும் மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். சந்தோஷமாக இருப்பீர்கள். சிலருக்கு இன்பச் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சுக்கிரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. தாய் தந்தையரின் ஆரோக்கியம் மேம்படும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். டைவர்ஸ் அப்ளை செய்தவர்கள், விவாகரத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வருவதிலே சில தாமதங்கள், தடைகள் வந்து சேரும். வரன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக மறுமணத்துக்காக காத்திருப்பவர்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அட்வர்டைசிங் ஏஜென்சியில் இருப்பவர்கள் புது வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, நலமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். சித்தா, யுனானி, ஹோமியோபதி, வர்மா போன்ற இயற்கை மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கு, ஆயுர்வேதம் போன்ற மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சொந்தமாக மெடிக்கல் லேபரட்டரி வைத்திருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். குழந்தைகள் பிள்ளைகள் விஷயத்திலே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகளுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நீங்கள் எடுத்த முயற்சிகள் முன்னேற்றத்தை தரும். மரைன் இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு வேறு வாய்ப்புகள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். முயற்சிகளிலே முன்னேற்றம் ஏற்படும். டைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், டயர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், குவாரி பிஸ்னஸ் செய்பவர்கள், மார்பிள் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு திடீர் செலவுகள் உண்டு. சினிமாவில் ப்ரொடியூசராக, டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்கள், சின்னத்துறை ப்ரொடியூசராக இருப்பவர்களுக்கெல்லாம் வரவேண்டிய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு பாக்கிகள் வந்து சேரும்.
ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு சிலருக்கு ஆன் சைட் ப்ராஜெக்டில் ஜாயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. ஏழரை சனி காலமாக இருந்தாலும் அரசு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் முன்னேற்றத்தை தரும். சின்ன சின்ன யோகங்கள் உண்டு. ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காட்ரிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்கள், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட டியூஷன் எடுப்பவர்கள், கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது பொறுப்புகள் வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே படித்து முடித்துவிட்டு வேலை தேடும் சிலருக்கு இன்று நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி ஃபுட் கேட்ரிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், லாட்ஜிங் வைத்திருப்பவர்கள், ரிசார்ட் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கும்பராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் உண்டு. நம்பிக்கையை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான நாள். வீட்டில் உள்ள பெண்கள், குடும்பத் தலைவிகள் உங்களுக்கு ஷாப்பிங் செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் வருகின்ற நாள். ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்களாக இருப்பவர்கள், ஆலய அர்ச்சகர்களாக இருப்பவர்கள், ஆலய நிர்வாகிகளாக, ட்ரஸ்டியாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. ஜிம் ட்ரெயினராக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் வாய்ப்புகளையும் தருகின்ற நாள். காதலர்களுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். மாலை நேரத்தின் பின்னர் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே வியாபாரிகள் கவனமாக இருக்க வேண்டும். பிஸ்னஸ் பார்ட்னருடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி என்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு திடீர் போட்டிகள் இருக்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளுடன் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள்.
மளிகை வியாபாரம் செய்பவர்கள், அரிசி கடை, எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் வீட்டிலே சில பிரச்சனைகள் வரும். பேசி தீர்த்து கொள்ளுங்கள். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தாய் தந்தையருடைய அட்வைஸை கேட்பது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் உங்களுக்கு நன்மைகளையும் நல்ல செய்திகளையும் தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்க சிறுவாச்சூர் மதுரகாளி அம்பாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.